வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். உணர்ச்சி கவிஞர் காசி ஆனந்தன் சமீபத்தில் சந்தித்தார். அவருடைய வாழ்க்கை வரலாறு, ஈழ போராட்ட வரலாறு ரெண்டையும் இணைத்து விலங்கை உடைத்து என்று தன் வரலாறை வெளியிட இருக்கின்றார். அதாவது அடுத்த மாதம் ஏழாம் தேதி என்று நினைக்கின்றேன். டி நகர் பிட்டி தியாகராயர் அரங்கில் அந்த நிகழ்வு நடக்கின்றது. கவிஞர் காசி ஆனந்தன் பச்சையப்பன் கல்லூரியில் படித்தவர். காஞ்சிபுரம் பச்சையப்பன் கல்லூரியில் பியூசி படித்தார். பட்டப்படிப்பு பச்சையப்பன் கல்லூரியில் படித்தார். அறுபத்தி மூணு இலங்கை தமிழர் பிரச்சனை குறித்து பேச வேண்டும் என்று அண்ணாவை அழைக்கின்றார் திமுக தலைவர். உடனே அண்ணா சொன்னார், விழா ஏற்பாடுகள் பண்ணுங்கள், என்வி நடராஜனை பாருங்கள், அதற்கு என்ன செலவோ அதை ஒப்படைத்து விடுங்கள், அவர் பார்த்து கொள்வார் என்றவுடன், அப்போது கல்லூரி மாணவர் தான், கையில் பணம் பெருசாக இருக்காது, ரொம்ப சிரமப்பட்டு சேகரித்து பணத்தை கட்டி முதன் முதலாக அண்ணா ஈழத்தமிழர் பிரச்சனையை பேசக்கூடிய அந்த உங்கள் தீர்மானமெல்லாம் போட்டது உண்டு. சிதம்பரத்தில் இலங்கை தமிழ் பிரச்சனை தீர்மானங்கள் பொதுக்குழுவெல்லாம் போட்டுண்டு, தூத்துக்குடி பொதுக்குழுவெல்லாம் போட்டது உண்டு அண்ணா காலத்தில் திமுகவில். ஆனால் இதை குறித்தான விரிவான ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசக்கூடிய ஒரு சிறப்புமிகு கூ கூட்டம், ஈழத்தமிழர் பிரச்சனை, ஈழ தமிழருடைய தேவை என்ன, அவர்களுக்கு தீர்வு என்ன என்று அதை குறித்தான ஒரு விரிவாக பேசக்கூடிய, பொருள்பட பேசக்கூடிய ஒரு கூட்டத்தை அமைக்க வேண்டும் என்று காசி ஆனந்தன் பச்சையப்பன் கல்லூரியில் முடிவெடுத்து நடத்தினார். இவர் tamil துறையில் பட்டப்படிப்பு. அதே மாதிரி இவருடைய தோழர் சச்சிதானந்தம், காந்தலகம் சச்சிதானந்தம், அவர் வந்து விலங்கியல் துறையில் பிஎஸ்சி படித்தார். இந்த இருவரும் சேர்ந்து முயற்சிகள் எடுத்து அண்ணா தலைமையில் கடற்கரையில் அன்னைக்கு ஈழத்தமிழர் பிரச்சனை பற்றி பேசினார். காசி ஆனந்தன் செல்வாவுடன் பயணித்தவர். சாத்வீக போராட்டம், ஈழத்தமிழருக்கு ஒரு முடிவு கிடைக்க வேண்டும், ஈழத்தமிழருடைய இன்னலுக்கு ஒரு முடிவு கிடைக்க வேண்டும், சுலனா துயரில் அந்த மக்கள் வாடுகின்றார்கள் என்று சாத்வீக போராட்டத்தில் செல்வாவோடு சேர்ந்து போராடியவர். அது மட்டுமல்ல, அமிர்தலிங்கம் காலத்திலும் அவரோடு சேர்ந்து போராட்டம் நடத்தியவர். அதற்கு பிறகு எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சி ஆயுத போராட்ட வரலாற்று காலத்தில் Prabhagaran உடன் இருந்து பயணப்பட்டவர். அவருக்கு ஒரு மனசாட்சியாக இவர் இருந்தார். பாலசிங்கம் எப்படியோ அதே மாதிரி மூத்த அண்ணனாக Prabhagaran உக்கு காசி ஆனந்தன் இருந்தார். இந்த வா வாழ்க்கை வரலாறை படித்தேன். அன்றையிலிருந்து அதாவது நாடு சுதந்திரம் பெற்ற காலத்திலிருந்து எத்தனை ஒப்பந்தங்கள், எப்படி அங்குள்ள இலங்கையில் உள்ள தமிழர்கள் புறக்கணிக்கப்பட்டார்கள் என்ற வரலாறு மட்டுமல்ல, விடுதலை போராட்டம் எப்படி நடந்தது செல்வா காலத்தில், அமிர்தலிங்கம் காலத்தில், அதற்கு பிறகு ஆயுத போராட்டம் Prabhagaran காலத்தில், ஆயுத குழுக்கள் என்பதெல்லாம் சொல்லி வருகின்றார். காசி ஆனந்தன் உண்மையிலே அண்ணாவை நேசிக்கக்கூடிய திமுக பற்றாளர், கலைஞர் மீதும் அதே அன்பை கொண்டவர். இதில் கவனிக்க வேண்டிய முக்கிய விஷயம் என்னென்னா, அமைதிப்படையை rajivgandhi ஈழத்துக்கு அனுப்பிட்டார். அமைதிப்படை அமளிப்படையாக அங்குள்ள மக்களை கொன்று சாய்க்கின்றது. அதன் பிறகும் rajivgandhi தோற்றுவிட்டார், எதிர்க்கட்சி தலைவர். தொண்ணூற்றி ஒன்று நாடாளுமன்ற தேர்தலில் சந்திக்க தயாராகின்றார் அவர் படுகொலைக்கு முன்னாடி. அப்போது Prabhagaran உடைய பிரதிநிதியாக காசி ஆனந்தன் rajivgandhi யை சந்திக்கின்றார். இவரிடம் rajivgandhi என்ன சொல்கிறார்? தவறு நடந்துவிட்டது, அமைதிப்படையை அனுப்பியது தவறு, பல சிக்கல்கள் நடந்துவிட்டன, அடுத்தபடி தேர்தல் வருகின்றது, காங்கிரஸ் வெற்றி பெறும், நிச்சயமாக ஈழத்தமிழருக்கு என்ன வேண்டுமோ அந்த தீர்வை எட்டக்கூடிய அளவில் என்னுடைய அரசாங்கம் முன்னெடுக்கும், இதை Prabhagaran இடம் சொல்லிவிடுங்கள் என்று காசி ஆனந்தனிடம் சொல்லி சொன்னார். காசி ஆனந்தன் அதை முறைப்படுத்தி அந்த கடிதத்தை எழுதி Prabhagaran உக்கு அனுப்பினார். அந்த கடிதம் முறையாக அங்கே போய் Prabhagaran கையில் கிடைக்கவில்லை. இப்படி ஒரு முக்கியமான புள்ளிதான் காசி ஆனந்தன். அதே மாதிரி வட்டுக்கோட்டை தீர்மானம் செல்வா வடிக்கும் பொழுது உடன் இருந்தவர். அதே அதை நினைவில் கொண்டு வட்டுக்கோட்டை தீர்மானம் ஐம்பது ஆண்டு நிறைவில் அதற்கான ஒரு கூட்டத்தையும் நடத்தினார். அந்த கூட்டத்தில் நானும் காணொலி கூட்டத்தில் நானும் கலந்து கொண்டேன். இன்றைக்கும் நம்பிக்கையோடு ஈழத்தமிழருக்கு ஒரு தீர்வு எட்டப்படவும் என்ற நம்பிக்கையோடு தன்னுடைய பணிகளை ஆற்றிக்கொண்டு வருகின்றார் தமிழகத்தில். அவர் சொந்த ஊர் மட்டக்களப்பு. அவர் திருமணம் நடந்ததே ஒரு அந்த நூலில் குறிப்பிடுகின்றார். தன்னுடைய திருமணத்துக்கெல்லாம் எப்படி தான் விரும்பிய வண்ணம் நடந்தது. நல்லூர் கோவிலுக்கு போயிட்டு முருகன் கோவிலில் கும்பிட்டுட்டு அமிர்தலிங்கம் போன்றவங்களாம் குடும்பத்தோடு வந்து என்னை வாழ்த்தினார்கள். நான் விரும்பிய பெண்ணோடு வாழ்க்கை ஒப்பந்தம் மணவிழா நடந்தது, சிறப்பாக நடந்தது என்றெல்லாம் சொல்லுகிறார். நல்ல உணர்ச்சி கவிஞர். அவருடைய வாழ்க்கை வரலாற்றை, தன் வரலாற்றை தமிழர்கள் அத்தனை பேரும் படிக்க வேண்டும். அந்த நூல் அற்புதமாக அச்சடிக்கப்பட்டு அண்ணன் நெடுமாறனுடைய அணிந்துரையோடு வெளிவருகின்றது. நான் முழுமையாக படித்தேன். அருமையான நூல். ஈழத்தில் உள்ள தலைவர்கள் அத்தனை பேரை பற்றியும் சொல்லியுள்ளார். நடந்த சம்பவங்கள் தேதி வாரியாக ஈழத்தில் நடந்த சம்பவங்களை சொல்லி வருகின்றார். இது ஒரு ஆவணம்.
காசியானந்தனுடைய தன் வரலாறு, அவருடைய வரலாறு மட்டும் சொல்லாமல் ஈழத்தமிழர்களுக்கான போராட்டத்தில், விடுதலை போராட்டத்துக்குரிய ஆவணமாக அமைகின்றது என்று சொல்லி இந்த பதிவை முன்வைக்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.